ஒரு டிபெண்டன்சி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க கம்பெனியில். அவங்க நினைச்சாதான் அந்த மாடியூலில் ஒர்க் பண்ண முடியும். அவங்க அவங்க இல்லைன்னா அதில் அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்காங்க, டிபெண்டன்சி கிரியேட் பண்ணி வச்சிட்டாங்க. அவங்க வந்து கம்பெனியும் தூக்காது, அவங்களும் வேற இடத்துக்கு போக மாட்டாங்க. நாங்கெல்லாம் நினைச்சோம் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, ஸோ அவர் ரொம்ப கஷ்டப்படுவார், இந்த வயசுக்கு மேலே எப்படி வேலை கிடைக்கும், யார் அவர் கொடுப்பா, அவர் கேட்குற சிடிசி தருவாங்களா, ஏன்னா ஒரு நாற்பது வருஷத்துல ஒரு நல்ல சேலரி வாங்கியிருப்பாங்க. ஸோ அது அந்த ஒரு பயத்தில் இருந்தோம். பட் என்ன ஆச்சுன்னா நாங்கள் நினச்சதை விட அப்படியே ஆப்போசிட்டாக வேறு நடந்தது.
Hello friends, welcome to my channel. நான் தான் உங்க அஸ்வின். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜசேகர். ஆக்சுவலாக ஜாவா டெவலப்பர். நல்லா நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டாரு இன்னைக்கு. ஆக்சுவலாக வீடியோக்கே போஸ்ட் தர மாட்டேன்னு சொன்னா, அப்புறம் ஃபைனலாக நான் தான் வாண்டடா நீ வந்து பேசியே ஆகணும்னு நான் சொல்லியிருக்கேன். எதை பற்றி பேச போறேன் அப்படின்னா, ஐடியில் வந்து நாற்பது வயசுக்கு மேலே சர்வே பண்ணுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நிறைய பேர் வந்து ஆஹ், அந்த ஜாப்ல இருக்காங்க, அதுக்கு மேலே முடியலன்னு வெளியே வந்துடுறாங்க, இல்லை கம்பெனியே வந்து லே ஆஃப் பண்ணி வெளியே அனுப்பிச்சது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு ஹெல்த்தியான ஐடியில் லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப நாள் சர்வே பண்ணணும்னா என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து நம்ம ராஜசேகர் கேட்க போறோம். எங்களுக்கு நாற்பது வயசு ஆகலை, பட் இருந்தாலுமே வந்து இவன் பார்த்த சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்த சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எஸ்பெஷலி இது டெவலப்பருக்கு நிறைய நடக்குது நான் பார்த்த வரைக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஜாவா டெவலப்பர் கிட்டே கேட்குறோம். ஸோ ராஜசேகர், நீ சொல்லு.
ஹாய் கைஸ், ஹாய்டா. சரி, ஓகே. ஸோ இந்த கண்டென்ட் சொல்கிற அளவுக்கு நீ சொன்ன மாதிரி நமக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, இதை பற்றி நம்ம கரெக்டாக சொல்லுவோமானு தெரில. பட் நம்ம அப்சர்வ் பண்ணதை வச்சு நாற்பது வயசுக்கு மேலே நம்ம வந்து ஐடியில் சர்வைவ் பண்ணோம், இல்லை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வாழணும்னா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயம் வந்து ரொம்ப பேசிக்கானது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நீ டெக் ஃபீல்டில் இருக்கனா அப் டெய்லி என்ன டெக் ரெகுலர் அப்டேட்ஸ், டெக்கில் என்ன அப்டேட் ஆகுதோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்களோட நீங்கள் என்ன வேலை செய்றீங்களோ அதை பற்றி படிக்கிறதா இருக்கட்டும். So daily at least thirty to sixty minutes நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி உங்களை பற்றி நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட் பற்றி நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து அப் டு டேட்டில் இருப்போம். அதனால நம்ம ரெகுலராக படிச்சுட்டே வரோம். நம்ம நாற்பது வயசுக்கு மேலே நம்மக்கிட்ட வந்து லே ஆஃப் நீங்கள் வேறு வேலை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த கம்பெனி போகும்போது நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அப் டு டேட் இருக்கோம். அடுத்த கம்பெனி போகும்போது நமக்கு ஒரு வேலை வாங்கினார ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். இப்படி இருந்தால் நம்ம வந்து அதை பற்றி பயப்பட தேவையில்லை. ஸோ ஆ ஓகே.
நீ எப்படி இதை இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்ற? அது மாதிரி நாற்பது வயசுக்கு மேலே கூட வேலை வாங்கிக்கலாம் நீ சொல்ற, அது எப்படி வாங்க முடியும்? இந்த மாதிரி வாங்கி நீ யாரையாவது பார்த்துருக்கியா லே ஆஃப்ல போயிட்டு? உன்னோட நீ பார்த்த அனுபவத்தை எங்களுக்கு சொல்ல.
ஸோ இப்போ இது வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீ கேட்ட மாதிரி எனக்கு ஒரு ரெண்டு விதமான சீனியர்ஸ் இருக்காங்க. ரெண்டு ஆக்சுவலாக ரெண்டு சீனியர், டு பி ப்ரிசைஸ் ரெண்டு சீனியர். ஒருத்தர் இன்னும் என் கூட தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இன்னொருத்தர் வந்து வேலையை விட்டு லே ஆஃப்ல ஒரு அஃபெக்ட் ஆனார், வேலையை விட்டு போயிட்டாரு. ஸோ என்ன ஆச்சுன்னா அவர் வந்து ஒரு ஒரு நல்ல லேர்னிங் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். அவர் நிறைய கற்றுப்பார், டெய்லி படிப்பார், அதை வந்து அவங்க டீம்மேட்ஸ்க்கும் சொல்லுவார். ஸோ அவரோட லேர்னிங்கே ரொம்ப நல்லா இருந்தது. அவர் வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க லாஸ்ட் டைம் இந்த ரெசிஷன் அப்போ. நாங்கெல்லாம் நினைச்சோம் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, ஸோ அவர் ரொம்ப கஷ்டப்படுவார், இந்த வயசுக்கு மேலே எப்படி வேலை கிடைக்கும், யார் அவர் கொடுப்பா, அவர் கேட்குற சிடிசி தருவாங்களா, ஏன்னா ஒரு நாற்பது வருஷத்துல ஒரு நல்ல சேலரி வாங்கியிருப்பாங்க. ஸோ அது அந்த ஒரு பயத்தில் இருந்தோம். பட் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் நினச்சதை விட அப்படியே ஆப்போசிட்டாக வேலை நடந்தது. அஹ் ரொம்ப கம்மி டைம்லேயே ஒரு நல்ல வேலை, நல்ல பேக்கேஜில், அதுவும் மல்டிபிள் கம்பெனிலேருந்து வேலை கிடைச்சிது. அதுலேருந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு கான்ஃபிடன்ஸ் என்னன்னா, நம்ம அப் டு டேட்ல இருக்கோம், படிச்சுக்கிட்டே இருக்கோம், புது புது டெக்னாலஜியை கற்றுக்குறோம், டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுறோன்னா நம்ம வந்து அந்த நாற்பது வயசுக்கு மேலே வேலை கிடைக்காது, இல்லை லே ஆஃப் நடந்தால் அடுத்த கம்பெனி நமக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற பயம் இருக்க தேவையில்லை, நம்ம வேலையை வாங்கிடலான்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது. இது ஒரு டைப் டைப் ஆஃப் சீனியர். இன்னொரு டைப் ஆஃப் சீனியர் என்னன்னா, அவர் இன்னும் இருக்காரு. ஸோ அவங்க அவங்களுக்குலாம் தமிழ் தெரியாது, அதனால தைரியமாக பேசுறேன். ஓகே, அவங்க அவங்க எப்படின்னா ஒரு டிபெண்டன்சி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க கம்பெனியில். அவங்க நினைச்சாதான் அந்த மாடியூலில் ஒர்க் பண்ண முடியும். அவங்க அவங்க இல்லைன்னா அதில் அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்காங்க, டிபெண்டன்சி கிரியேட் பண்ணி வச்சிட்டாங்க. அவங்க வந்து கம்பெனியும் தூக்காது, அவங்களும் வேற இடத்துக்கு போக மாட்டாங்க. பட் எல்லா கம்பெனிலையும் இதே மாதிரி இருக்கும் இருக்கும் அதாவது எல்லா கம்பெனியும் நல்லா ரன் ஆகும் அப்படிலாம் கிடையாது. எந்த கம்பெனி வேணாலும் கீழே போகும். ஸோ அந்த மாதிரி நடந்து அவங்க வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா, அவங்க வெளியே போனாங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. அவங்கள மாதிரி மக்கள் தான் நாற்பது வயசுக்கு மேலே ஐடி ஃபீல்டில் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நாற்பது வருஷம் வந்து அவங்க சாரி அந்த இருபது வருஷம் வந்து அவங்க ஒரு நல்ல ரிச்சான லைஃப் ஸ்டைல் வச்சிருப்பாங்க. திடீர்னு வேலை போயிடுச்சுன்னா அப்போ அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகும். இஎம்ஐ கட்டணும், பெட்ரோல் போடணும், பசங்க ஸ்கூல் ஃபீஸு இதெல்லாம் கட்டணுன்ற ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். அதனால தான் நிறைய
தேவையில்லாத தாட்ஸ்.
ஆமாம் ஆமாம் ஸோ இந்த சூசைடல் தாட்ஸ் அது இதுன்னு எல்லாமே வருது ஐடி எம்ப்ளாயீஸுக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம தவிர்த்தா கொஞ்சம் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் வாழலாம்.
ஓகே, ஸோ அப்போ நீங்கள் சொல்கிறது என்னன்னா, ரெகுலராக வந்து நம்மளை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும், கடன் இல்லாமல் நம்மளை வச்சுக்கணும். லைக் இப்போ ஒரு லைஃப் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு thirty thousand forty thousand extra ஒரு இன்கம் வருது அப்படின்னா அதுக்கேற்ற நம்ம சூழ்நிலை அமைச்சக்கூடாது. ஸோ இனிஷியலாக வந்து என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா முதல் கடன் இல்லாமல் இருக்கணும். அந்த கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இருக்கிற வாழ்க்கையை வந்து நீங்கள் நல்லாவே வாழுங்க. இன்னும் அப்கிரேட் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்ல, எனக்கு வந்து பேசிவாக எனக்கு ஒரு இன்கம் வருது, நான் ஜாபே விட்டால் கூட என்ன அது கொஞ்ச நாளைக்கு காப்பாற்றும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணுங்க. எல்லாரும் நான் கார் வாங்குறேன், ஃபோன் வாங்குறேன், இது பண்ணுறேன், மேரேஜ் கிராண்டாக பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணணும்னு பண்ணிட்டு நம்ம நம்மளே வந்து கஷ்டப்படுத்திக்க வேணாம். ஸோ இதுதான், இது என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். கல்யாண அனுபவம் எந்த இல்லை, மிச்ச அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ அதே தான் என் ஃப்ரெண்டும் சொல்லியிருக்கான். So thank you Raji, thanks for your valuable knowledge. So thank you guys. மறுபடியும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது கெரியர் ரிலேட்டடாக பேசணும் அப்படின்னாலும் நீங்களும் கூட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you all.